குண்டு பாட்டி சீக்கிரம் பண்ணுங்க, நேரம் ஆகுது.
நேரம் ஆனா நான் என்ன பண்ண முடியும்? என்னால எவ்வளவு வேகமா பண்ண முடியுமோ அவ்வளவுதான் பண்ண முடியும்.
குண்டு பாட்டி, இந்த வேகம்னா என்ன?
வேகத்துக்கு என்ன அர்த்தமா? அதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன்ல, அவசர அவசரமா சீக்கிரம் சீக்கிரமா, அதுதான் வேகம்னு சொல்லுவாங்க. போதும், இதுக்கு மேல எந்த கேள்வியும் கேட்டுடாத. இல்லன்னா மந்திரம் பண்ணி உன்னை கேள்வி புஸ்தகமா மாத்திடுவேன். பூம்.
வேகத்துக்கு அர்த்தம் என்னன்னு நான் சொல்லட்டுமா?
அப்படியா? உனக்கு பதில் சொல்ல கூட தெரியுமா?
ஆ,
சரி சொல்லு.
வேகமா வேலை பண்ணணும்னா உடனே பண்ணணும், அதான் வேகமான வேலைன்றது. அப்பதானே வேலை உடனே நடக்கும்.
Ranveer, உன்னோட டிஃபன். நேத்து நீ எப்படி மெடல் எல்லாம் ஜெயிச்சிட்டு வந்தியோ அதே மாதிரி நல்லா படிச்சு படிப்புலயும் பெரிய ஆளாகணும்.
அப்புறம் நான் இதுலமா ஜெயிக்கணும்?
அம்மா, என் meera படிப்புல ரொம்ப கெட்டிக்காரி, அத டீச்சரே சொன்னாங்க. என் meera படிப்புல ஜெயிப்பா, நான் மத்ததுல ஜெயிப்பேன்.
அப்படியா? நீ ரொம்ப புத்திசாலியானவதான். நீ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சு எவ்வளவு நாளாச்சு? இது வரைக்கும் உன்னோட பேரையாவது எழுத தெரியுமா?
என் பேரு இல்ல குண்டு பாட்டி, என் அண்ணனோட பேரு. அண்ணனோட பேரு எனக்கு எழுத தெரியும்.
ஆ சரிதான், உங்க அண்ணன் பேரை எழுதுவ. அப்புறம் என்ன கத்துக்கிட்ட?
ஆ, எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன்.
எல்லாத்தையும் கத்துக்கிட்டியா? இப்ப தெரிஞ்சிடும். ம், இந்த பேப்பரும் பேனாவும் உங்க அண்ணன் பேரை எழுதி காட்டு பார்க்கலாம். என்ன முழிக்கிற? உங்க அண்ணன் பேரை எழுதி காட்டு.
இந்தாண்ணா, இதுல நான் உன் பேரை எழுதியிருக்கேன். யாருக்கும் காட்டாத. இது உங்களுக்கு காட்டுறதுக்காக மட்டும்தான். படிச்சுட்டு எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா. அட மறைச்சு பாருங்கண்ணா. நான் நல்லா எழுதிருக்கேன்லண்ணா.
ஆ சொல்லுப்பா, உன் meera என்ன எழுதியிருக்கா?
ஆமா குண்டு பாட்டி, எழுதியிருக்கா, ஆனா தெளிவா எழுதல. இன்னைக்கு என் meera தெளிவா எழுத கத்துக்கிட்டு நல்லா எழுதி காட்டுவா.